பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் வந்து ராணிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராணி, நீ ஏம்மா இப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசுகிற? இதை பார்த்தா நடவடிக்கையெல்லாம் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே லாரா வந்து பாட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா ராணி உருவத்தில் இருக்கிறது அந்த இடத்துல நம்ம லாரா தானே. இது நம்ம சித்தார்த்துக்கு வந்து தெரியல. என்னது இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்து நடக்குது, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து ஆட்டோவில் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. சித்தார்த்தோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அவன் அப்பப்போ கோவப்படுறான், அது மட்டும்தான் எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி தான் ராணி வந்து ஆட்டோவில் போகும்போது யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன குட்டி பாப்பா எப்படி இருக்கீங்க? உங்கள் அப்பா வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்மக்கிட்ட அன்பாக பாசமாக நடந்துப்பாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, அம்மாவை நீ பத்திரமா பார்த்துக்க மாட்டியா என்ன? உங்கள் அப்பா ஏதாவது திட்டினாங்கன்னா நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் அம்மாவைங்கிற மாதிரி சூப்பராக அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா நம்ம தாமரை அக்கா வந்து பேசுகிறாங்க. இப்போ நீ எங்கே போயிட்டுருக்க? எனக்கு தெரியாதாக்கா, இன்றைக்கி நான் கோயிலுக்கு வந்து போகிறேன். ஏன் தெரியுமா கோயிலுக்கு போகிறேன்? இன்றைக்கி எனக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாண நாள். அவர் வேணால் மறக்கலாம், நான் எப்படி மறக்க முடியும்? அவர் என் கழுத்தில் விருப்பப்பட்டு தாலி கட்டினாரோ இல்லை விருப்பம் இல்லாமல் தாலி கட்டினாரோ அது அவரோட பிரச்சனை. ஆனால் எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, செலவுக்கு சுத்தமாக பணமே இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா அனுப்ப முடியுமா? என்னக்கா என்கிட்ட போய் தயங்கி தயங்கி கேட்டுக்கிட்டு இருக்க, தாராளமாக கேட்க வேண்டியதானே, ஐயாயிரம் அனுப்புகிறேன், எனக்கு எதுக்குடி அம்பிட்டு பணம்? நீ யாருக்கிட்டையும் பணம் காசுலாம் எதுவும் கேட்காம ஒரு இருபது நாளைக்கு வச்சுக்கக்கா அந்த பணத்தை, நான் வந்து தீந்துச்சுன்னா சொல்லு திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறேங்கிற மாதிரி தான் ராணி வந்து சூப்பராக வந்து பேசிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. காசுன்னு கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவளுக்கு இவ்வளோ பெரிய மனசு இருக்குது, ஆனால் இவ வாழ்க்கையில தான் வந்து அம்புட்டு பிரச்சனையும் இருக்குது, என்னத்தை சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாமரக்கா ராணியோட வாழ்க்கை கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையிலேருந்து தீர்ந்து போகணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப, நீ அடிக்கடி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கல்ல அப்படின்னு லாரா வந்து சித்தார்த் கிட்ட கோவமாக பேசுகிறாங்க. ஆனால் சித்தார்த் கண்ணுக்கு ராணி போல தானே லாரா வந்து இருக்காங்க. ஏன் ராணி இப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசுகிற? நீ பண்ணுற இதுக்கெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லி இந்த மஞ்ச கயிறை கூட கழட்டி கொடுத்துடலாம் தான் தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல செமையாக வந்து கத்துறாங்க. இவகிட்ட இனிமேட்டு ஆத்திரப்பட்டு பேசி பிரயோஜனமே இல்லை. ராணி இது மாதிரி பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான். நம்ம இதே இடத்துல வந்து எப்படியெல்லாம் ராணியை வந்து மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி பேசியிருக்கோம், அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காப்புல இருக்குது. ஆமாம், இப்போ நம்ம அன்பா பாசமாக இருக்குன்னு சொன்னால் அவளுக்கு கோவம் வரதானே செய்யணும். சித்தார்த் வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம தமனா வந்து வாசல்லே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் வாசலில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து இவங்க லாரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ராணி வந்துட்டாங்கன்னா சீனே வந்து மாறிடும்ல, அதுக்காக தான் லாரா வந்து தந்திரமான முறையில் வந்து சொல்லியிருக்காங்க. தமனா நீ வாசல்லே இரு, வாசலில் இருந்தேன்னு வச்சுக்கியேன் கண்டிப்பாக ராணி வந்தானா எனக்கு ஃபோன் பண்ணு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னோடய திட்டத்தெல்லாம் நான் சூப்பராக முடித்து நிறைவேற்றிட்டு நான் மட்டும் எஸ்கேப் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தமன்னா வந்து வாசலே வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ரகுவரன்ட்ட வந்து பிளான் என்ன, ஐடியா என்னன்னு மனுவும் சாவித்திரியும் கேட்குறாங்க. நீங்கள் தானே தம்பி தமன்னா கூடயே வந்து இருக்கீங்க, தமன்னா திட்டம் போடுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஆமாங்க்கா எனக்கு தெரியாமல் தான் இருக்காது, எனக்கே பாதி தான் தெரியும். அதனால் அதை சொல்லி உங்களை குழப்ப தயாராக இல்லை, அவள் பார்த்துப்பா எப்படி இருந்தாலும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம லாரா கண்ட மேனிக்கு சித்தார்த்தை வந்து திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ராணி வந்து புத்திசாலித்தனமாக தாடிக்காரன் இன்னொரு ஏஞ்சிருப்பான், ஏஞ்சானா ஜூஸ் கொடுக்க வேண்டிய நேரம், அதனால் நம்ம இப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிப்போமா அப்படின்னு சொல்லி சித்தார்த்துக்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. சித்தார்த் வந்து அதிர்ஷ்டம் இல்லாமல் ஃபோனை வந்து ரூம்லேயே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல தர்ஷினி மட்டும் யோசிக்கிறாங்க, என்னது அண்ணன் ரூமில் ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தர்ஷினி வா தர்ஷினி வா தர்ஷினின்னு நம்ம பொம்மி வந்து தர்ஷினி வந்து கூப்பிட்றாங்க. ஃபோன் எடுத்தால் தான் ராணி வந்து வெளியில் போயிருக்காங்கிற விஷயம் வந்து சித்தார்த்துக்கு வந்து தெரியும். இந்த ஃபோனை எடுத்துகிட்டு கொண்டு போய் சித்தார்த்துக்கிட்ட கொடுன்னு அந்த மீன் வந்து யோசிச்சுட்டு இருக்கு. இருப்பினும் வந்து அந்த இடத்துல நம்ம தர்ஷினி வந்து யோசிக்கிறாங்க. ரெண்டாவது வாட்டி ஃபோன் அடிக்கும்போது தான் கரெக்டாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தர்ஷினி காலை எடுக்கலான்னு பார்க்குறப்ப கடைசி ரிங்கில் கால் வந்து கட் ஆகிடுது. அதுக்கப்புறமேட்டுக்கு யார் வந்து ஃபோன் அடிக்கிறது, ராணி தான் ஃபோன் அடிக்கிறாங்களா, அண்ணன் அண்ணியை தானே இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தாங்க, சரி இன்னொரு வாட்டி கால் பண்ணுவோன்னு ரெண்டு பேரும் கோ இன்சிடெண்ட்டாக ஒரே நேரத்தில் கால் பண்ணதுனால அந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் ஆகிடுது. ரெண்டு பேருக்குமே லைன் கிடைக்காம போயிடுது. அந்த இடத்துல இந்த விஷயத்தை முதல்ல வந்து நம்ம அண்ணங்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தர்ஷினி வந்து குடுக்குன்னு கீழே இறங்கி வராங்க. எல்லா இடமும் தேடுறாங்க, வாசலில் போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுவரன் வந்து சாவித்திரி ரூம்லேருந்து ஜன்னல் வரைக்கும் பார்க்குறாங்க, என்ன தர்ஷினி வந்து இருக்கா. அதுக்கப்புறம் தான் வந்து லாரா வந்து இவங்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க நம்ம ரகுவரன்ட்ட, அதாவது வரக்கூடிய ராணியை வந்து தடுக்க வேண்டிய வேலை தமன்னாவோடது. ஆனால் வீட்டுக்குள்ளே யார்ட்டையும் ஃபோன் அடித்து நம்ம ராணி வந்து பேசிட்டானா அதை தடுக்கிற வேலை வந்து லாரா வந்து ரகுவரன்ட்ட கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தானே வந்திருக்கு, சரி நான் வந்து இப்போ தர்ஷினியை வந்து தடுத்தாகணும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல தர்ஷினி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ரகுவரன், என்னம்மா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அண்ணன் வந்து ரொம்ப நேரமாக வந்து அண்ணியை வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணி வந்து ஃபோன் பண்ணாங்க, அதைத்தான் நான் அண்ணன்கிட்ட சொல்லணும்னு ஆர்வமாக வந்து போயிட்டுருக்கேன். அண்ணன் எங்கே இருக்காங்கன்னு தெரில. மாமாவுக்கு முதல்ல சாப்பாடு வந்து கொடுத்தியா பத்மநாபனுக்கு? அச்சச்சோ நான் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குறதே நான் மறந்துட்டேன், நீ போய் அந்த வேலையை பாருமா, சித்தார்த்துக்கிட்ட நான் சொல்லிக்கிறேம்மா, என்ன ராணி ஃபோன் பண்ண அவ்வளோதானே சொல்லிட்டா போச்சு, நானே ஃபோனை கொண்டு போய் சித்தார்த்துக்கிட்ட கொடுத்துட்றேன், ராணியும் சித்தார்த்தும் பேசினா போதுமா, சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தர்ஷினி மாட்டுக்கும் அவங்க அப்பா ரூமுக்கு வந்து போயிட்டு சாப்பாடு வேணுமான்னு பத்மநாபன் கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், என் பக்கத்தில் மட்டும் ஆறுதலாக வந்து உட்காந்தா எனக்கு அதுவே போதுமாங்கிற மாதிரி கஞ்சாடையில் சொன்னோன்னே தர்ஷினி வந்து அவங்க அப்பா பக்கத்துலேயே வந்து உட்காந்து கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் இருக்கேன்ப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.
நம்ம ராணி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் அப்படியே லாரா உருவத்தில் அப்படியே கீழே இறங்கி கொடுக்குன்னு வராங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு வாட்டியும் அப்படின்னு நம்ம லாரா வந்து ராணி உருவத்தில் சித்தார்த்தை வந்து கண்ட மணிக்கு திட்டிகிட்டு இருக்காங்க. தாத்தா வந்துடுறாங்க ஒரு பக்கம், அதே மாதிரி பாட்டியும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, இவ காலையிலேருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல, எனக்கு இந்த மாதிரி விஷயமே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகிறாங்க. கடுப்பாயிடுவேன் ராணி, நீ ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொன்றா என்னை திட்டிகிட்டு இருந்தேன், அதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு உரிமை இருக்குன்னு தான் நான் உன்னை போனா போட்டுன்னு விட்டு வச்சேன். நீ என்ன வேணாங்கிற, எனக்கு என்னோடய பாப்பான் தான் ரொம்ப முக்கியம், அதனால் நீ வேண்டான்னு சொல்கிறதுக்கெலாம் உனக்கெல்லாம் தகுதியே கிடையாதுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கையில் ஏதோ ஒரு பாட்டில் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. ராணி வந்து சித்தார்த் வந்து ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு ஆட்டோவில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஆட்டோ வரதை பார்த்தோன்னு பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம தமனா. தமனா வந்து லாராவுக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி ராணி ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டா, இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவா, அதுக்குள்ளே நீ பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சுட்டு நீ வந்து அங்கேருந்து போயிடு அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நீ நீ வீட்டுக்குள்ளே வரப்போறியா, சித்தார்த் உன் கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் உனக்கு பண்ணுறேன், இத்தனை நாளாக உன்னை இந்த வீட்லேயே தலையில் தூக்கி வச்சு தாங்கினாங்களே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் இவ்வளோ நேரம் கையில் வந்து ஜூஸ் வச்சுருந்தாங்களே அந்த ஜூஸை வந்து பிடுங்கிட்டு தான் இவ்வளோ நேரம் கீழே உட்காந்துக்கிட்டு தாத்தா கூட நம்ம சித்தார்த்து கூட பாட்டி கூட எல்லாத்தையும் வந்து லாரா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க ராணி உருவத்தில். அப்போன்னு பார்த்தா அவங்க கையில் ஒன்று வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, அதை வந்து அதில் கலந்துடுறாங்க. நான் இப்போ குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க சித்தார்த்து. ஏய் வேண்டாம் வேண்டாம், உனக்கு இதுலலாம் தகுதியே கிடையாது, என்னடி ஓவராக பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன், நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா எப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஆட்டோ இவங்க நேரம்னு பார்த்து ரிப்பேர் ஆகிடுது. உடனே நடந்து வராங்க. அப்பாடா நடந்து வந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம தமனா வந்து சொல்லிட்டு அப்படியே குடுக்குன்னு வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே தர்ஷினிலேருந்து எல்லாரும் மாடியில் வந்து பார்க்குறாங்க, என்னது அண்ணி வந்து ஃபோனில் தானே பேசுனாங்க, இவங்க எப்படி இங்கே வந்தாங்கங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து சித்தார்த் வந்து அவங்க கரெக்டாக ஜூஸ் குடிக்கிறப்ப கிளாஸ் டம்ளரை தட்டி விட்டாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், என்னடி ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உனக்கு நாங்கள் எல்லாரும் வந்து அமைதியாக பேசுகிறதுக்கெல்லாம் ஆமான் சாமின்னு சொல்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை பண்ணுவியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து கண்ணா பின்னான்னு ராணியை திட்டுற மாதிரி காட்டுறாங்க.